நண்பர்களே வணக்கம். எங்கள் ஆன்மீக சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம். செல்வத்தையும் செழிப்பையும் அடைய நாம் என்னென்னவோ முயற்சிகளைச் செய்கிறோம். கடினமாக உழைக்கிறோம், விரதங்கள் இருக்கிறோம், கோவில்களுக்குச் செல்கிறோம். ஆனால் கோடீஸ்வரர் ஆவதற்கான ஒரு மாபெரும் ரகசியம் நம் வீட்டிலேயே நம் கண் முன்னே இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், அதுதான் உண்மை. பெண்களின் ஒரு குறிப்பிட்ட உறுப்பை மிகுந்த மரியாதையுடனும் பக்தியுடனும் தொடுவதன் மூலம் உங்கள் வீட்டில் பணமழை பொழிவதை நீங்கள் காணலாம். நீங்கள் கற்பனை செய்ய முடியாத உச்சத்திற்குச் செல்லலாம். அதே சமயம் அந்த உறுப்பை நீங்கள் அறியாமலோ அல்லது அகங்காரத்தினாலோ அவமதித்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் தீராத வறுமையிலும் துன்பத்திலும் மூழ்கிவிடும் அபாயம் உள்ளது. அது என்ன அந்த அமானுஷ்ய சக்தி கொண்ட உறுப்பு? அந்த தெய்வீக ரகசியம் என்ன? இந்த காணொளியில் பகவான் ஸ்ரீமன் நாராயணனே நாரத முனிவருக்கு உபதேசித்த அந்த ரகசியத்தை விரிவாக காணப்போகிறோம். உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் இந்த காணொளியை இறுதிவரை கவனமாகப் பாருங்கள். ஒருமுறை தேவலோக சஞ்சாரியான நாரத முனிவர் தனது வழக்கமான நாராயணா நாராயணா என்ற நாம சங்கீர்த்தனத்துடன் பரமபதமான வைகுண்டத்தை அடைந்தார். அந்த வைகுண்டத்தின் அழகை என்னவென்று சொல்வது? எங்கும் தெய்வீக ஒளி, கற்பக விருட்சங்களின் நறுமணம், தேவர்களின் கீதங்கள் என அந்த இடமே ஆனந்தத்தில் திளைத்திருந்தது. அங்கே ஆதிசேஷன் மீது அமர்ந்திருந்த பரம்பொருளான பகவான் ஸ்ரீஹரியைக் கண்டார். அவருக்கு அருகே அன்னை லட்சுமி தேவி அமர்ந்து பகவானின் தாமரை பாதங்களை தனது மென்மையான கரங்களால் தொட்டு மிகுந்த பிரியத்துடனும் பக்தியுடனும் சேவைகள் செய்து கொண்டிருந்தார். அந்த சேவையில் அன்னை லட்சுமியின் முகம் 1000 சூரியன்களின் பிரகாசத்துடன் தூய்மையான அன்பினாலும் பக்தியினாலும் ஜொலித்துக் கொண்டிருந்தது. இந்தக் காட்சியைக் கண்ட நாரதரின் மனதில் ஒரு மாபெரும் கேள்வி எழுந்தது. அவர் இதுவரை 3 உலகங்களையும் சுற்றி வந்திருக்கிறார், எண்ணற்ற நிகழ்வுகளைக் கண்டிருக்கிறார். ஆனால் இந்த பக்தி நிறைந்த காட்சி அவருக்குள் ஒரு புதிய சிந்தனையை தூண்டியது. அகில உலகங்களுக்கும் அதிபதியான ஸ்ரீஹரியின் பாதங்களை செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமியே இப்படி வணங்குகிறார் என்றால் இதன் பின்னால் ஒரு ஆழமான தர்ம சூட்சுமம் இருக்க வேண்டும். ஒரு மனைவி தன் கணவனின் பாதங்களைத் தொட்டு வணங்குவது அவளுடைய தர்மம். இது உலக நியதி. அப்படியானால் இதற்கு நிகராக ஒரு ஆண் தன் இல்லத்தில் இருக்கும் பெண்ணின், அதாவது தன் கிரகலட்சுமியின் எந்த உறுப்பை பக்தியுடன் தொட்டால் அவனுக்குச் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். அதேபோல எந்த உறுப்பைத் தொட்டால் அல்லது அவமதித்தால் துரதிருஷ்டம் அவனைத் தேடி வரும் என்ற கேள்வி அவர் மனதைக் குடையத் தொடங்கியது. தன் சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ள பகவான் ஸ்ரீஹரியை அணுகுவதே சரி என்று முடிவு செய்தார். நாரதர் மெதுவாக பகவான் ஸ்ரீஹரியை நெருங்கி அவரை வணங்கி, ஓ பிரபஞ்சத்தின் பாதுகாவலரே ஸ்ரீமன் நாராயணா, உங்கள் லீலைகள் எல்லையற்றவை. என் மனதில் ஒரு பெரிய குழப்பம். நான் உங்களிடம் இதை கேட்கலாமா என்று தெரியவில்லை. ஆனால் கேட்காமல் இருக்கவும் என் மனம் ஒப்பவில்லை.
இது என் ஒருவனின் சந்தேகம் அல்ல, கலியுகத்தில் வாழும் கோடிக்கணக்கான மனிதர்களின் நலனுக்கான கேள்வி என்று பீடிகை போட்டார். பிரபு, அன்னை லட்சுமி தேவி செல்வத்தின் நாயகி எப்போதும் உங்கள் பாத சேவையில் தன்னை அர்ப்பணிக்கிறார். இது ஒரு மனைவி தன் கணவனுக்குச் செய்யும் உயர்வான கடமை. அதுபோல இந்த பூமியில் வாழும் ஒரு ஆண் தன் இல்லத்தில் இருக்கும் பெண்ணின், அதாவது தன் மனைவியின் அல்லது தாயின் எந்த உறுப்பை முழுமையான பக்தியுடனும் மரியாதையுடனும் தொட்டால் அவனுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தங்கு தடையின்றி கிடைக்கும். அவன் வீட்டில் செல்வம் பெருகும். அதேபோல எந்த உறுப்பை அவமதித்தால் மூதேவி அவன் வீட்டில் குடியேறுவாள். மனித குலத்தின் நன்மைக்காக அவர்கள் படும் தீராத பணக்கஷ்டம் தீர இந்த மாபெரும் ரகசியத்தை தாங்கள் விளக்க வேண்டும் என்று மிகவும் பணிவுடன் கேட்டார். நாரதரின் கேள்வியைக் கேட்ட பகவான் ஸ்ரீஹரி ஒரு புன்னகையை உதிர்த்தார். அது எல்லாம் அறிந்த கருணை நிறைந்த புன்னகை. நாரதா, நீ கேட்ட கேள்வி மிக மிக முக்கியமானது. இது சாதாரண கேள்வி அல்ல. இன்றைய உலகில் கடினமாக உழைத்தும் பலனில்லை என்று புலம்பும் பலரின் வாழ்க்கைக்கு ஒரு விடிவை தரும் கேள்வி. யார் இந்த கதையை கவனமாக கேட்கிறார்களோ அவர்கள் வீட்டில் அன்னை மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள் என்பது உறுதி. வெறும் வார்த்தைகளால் விளக்கினால் இதன் ஆழம் புரியாது. உனக்கு ஒரு கதையின் மூலம் இதை விளக்குகிறேன், கவனமாக கேள் என்றார். நண்பர்களே, இப்போது பகவான் ஸ்ரீஹரி நாரதருக்காக சொல்லத் தொடங்கிய அந்த வாழ்க்கையை மாற்றும் கதையை நாமும் கேட்போம்.
நாரதா, கேள் என்று பகவான் ஸ்ரீஹரி தொடங்கினார். பல காலத்திற்கு முன்பு ஒரு கிராமத்தில் சோமசுந்தரம் என்றொரு மனிதன் இருந்தான். அவன் மிகவும் நல்லவன், நேர்மையானவன், எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவன், உழைப்பிற்கு அஞ்சாதவன். சூரியன் உதிக்கும் முன் எழுந்து சந்திரன் வரும் வரை தன் இரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழைப்பான். ஆனால் அவன் வாழ்வில் மட்டும் வறுமை நிரந்தரமாக குடியேறியிருந்தது. மாதக் கடைசியில் அவன் கையில் ஒரு பைசா கூட மிஞ்சாது. வந்த பணம் வந்த வேகத்தில் மருத்துவச் செலவு, பிள்ளைகளின் படிப்புச் செலவு, வாங்கிய கடன் என பற்பல வழிகளில் கரைந்துவிடும். கடன் கொடுத்தவர்கள் வாசலில் வந்து நிற்பார்கள். பிள்ளைகள் ஆசையாக கேட்கும் ஒரு சிறிய இனிப்பை கூட அவனால் வாங்கிக் கொடுக்க முடியாது. நான் என்ன பாவம் செய்தேனோ? என் உழைப்பில் ஒரு குறையும் இல்லையே. கடவுள் ஏன் என்ன மட்டும் இப்படி சோதிக்கிறார் என்று அவன் தனக்குத்தானே நொந்து கொள்வான். அவனது வீட்டில் எப்போதும் ஒருவித மந்தமான, சோகமான சூழலே நிலவியது. சிரிப்பொலியே கேட்காது. லட்சுமி தேவி அந்த வீட்டின் வாசலை கூட மிதிக்க மறுப்பதைப் போல வீட்டில் எந்தவொரு மங்களகரமான காரியமும் நடக்காது.
அது பணப்பற்றாக்குறை மட்டுமல்ல, மகிழ்ச்சியின் பற்றாக்குறையாகவும் இருந்தது.
ஒரு நாள் தன் கவலைகளின் பாரம் தாங்க முடியாமல் வாழ்க்கையே வெறுத்துப் போய் சோமசுந்தரம் ஒரு ஆற்றங்கரை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது அங்கே ஒரு மரத்தடியில் தெய்வீக சக்தியுடன் அமர்ந்திருந்த ஒரு மகானைச் சந்தித்தான். அவரிடம் சென்றாலே தன் பிரச்சனைகள் தீரும் என்ற ஒரு உள்ளுணர்வு அவனுக்கு ஏற்பட்டது. அம்மகானின் பாதங்களில் விழுந்து வணங்கி தன் குறைகளையெல்லாம் கண்ணீருடன் கொட்டித் தீர்த்தான். சுவாமி, நான் நேர்மையாக உழைத்தும் என் வீட்டில் வறுமை தாண்டவமாடுகிறது. நிம்மதி என்பதே இல்லை. இதற்கு ஒரு வழியை நீங்கள்தான் காட்ட வேண்டுமென்று கதறினான். அதைக் கேட்ட அந்த மகான் சற்றும் கலங்காமல் ஒரு தந்தைக்கே உரிய வாஞ்சையுடன், மகனே, கலங்காதே. பிரபஞ்சம் என்பது ஒரு மாபெரும் ஆற்றல் கடல். அதிலிருந்து செல்வத்தை ஈர்க்கும் சக்தி நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது. ஆனால் அந்த சக்தியைத் தூண்டும் திறவுகோல் வெகு தொலைவில் இல்லை, உன் வீட்டிலேயே இருக்கிறது. நீ அந்த திறவுகோலை மதிக்கத் தவறிவிட்டாய், அதனால்தான் இந்த நிலை என்றார். சோமசுந்தரம் பெரும் குழப்பத்துடன், சுவாமி, என் வீட்டில் உடைந்த பொருட்களையும் கடன்பட்ட ரசீதுகளையும் தவிர அப்படி என்ன திறவுகோல் இருக்கிறது என்று அப்பாவியாகக் கேட்டான். மகான் புன்னகைத்து, மகனே, உன் மனைவிதான் அந்த திறவுகோல். ஒரு பெண் என்பவள் சாதாரண மனிதப் பிறவி அல்ல, அவள் நடமாடும் மகாலட்சுமி. அவளை கிரகலட்சுமி என்று நம் சாஸ்திரங்கள் போற்றுகின்றன. ஒரு வீட்டில் பெண் ஆனந்தக் கண்ணீர் வடித்தால் அங்கே தேவர்கள் வாசம் செய்வார்கள், செல்வம் பெருகும். எங்கே அவள் துன்பத்தால் கண்ணீர் வடிக்கிறாளோ அங்கே மூதேவி குடியேறுவாள். நீ உன் மனைவியை ஒரு பொருளாகப் பார்த்திருக்கிறாயே தவிர அவளுக்குள் இருக்கும் தெய்வீக சக்தியை உணரத் தவறிவிட்டாய். உன் வீட்டில் செல்வம் தங்காததற்கும் நீ படும் எல்லா கஷ்டங்களுக்கும் காரணம் நீ உன் கிரகலட்சுமியை உண்மையாகக் கௌரவிக்கத் தவறியதுதான் என்றார். சோமசுந்தரம் பதற்றத்துடன், சுவாமி, நான் என் மனைவியை எப்போதும் அன்பாகத்தான் நடத்துகிறேன். அவளை நான் எப்படி இன்னும் சிறப்பாகக் கௌரவிக்க வேண்டும்? செல்வத்தின் கதவுகளைத் திறக்கும் அந்த ரகசியம் என்ன? தயவு செய்து கூறுங்கள் என்று கெஞ்சினான். அப்போதுதான் அந்த மகான் யாருமே சொல்லாத அந்த மாபெரும் ரகசியத்தை மகான் குரலைத் தாழ்த்தி மிகவும் நிதானமாகப் பேசத் தொடங்கினார். மகனே, கவனமாகக் கேள். ஒரு பெண்ணின் உடலில் பிரபஞ்சத்தின் தன ஆகர்ஷண சக்தியை, அதாவது செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றலை நேரடியாக ஈர்க்கும் இரண்டு தெய்வீக மையங்கள் உள்ளன. அவைதான் அவளுடைய உள்ளங்கைகளும் பாதங்களும். ஆச்சரியத்தின் உச்சிக்கே சென்ற சோமசுந்தரத்திற்கு மகான் விளக்கினார். ஒரு பெண்ணின் உள்ளங்கைகளில் அன்னை மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால்தான் நம் முன்னோர்கள் காலையில் எழுந்ததும் கராக்ரே வசதே லக்ஷ்மி, கரமத்யே சரஸ்வதை, கரமூலே து கோவிந்தா, பிரபாதே கரத்தரணம் என்று சொல்லி நம் உள்ளங்கைகளைப் பார்க்கச் சொன்னார்கள். ஒரு ராசியானவரின் கையால் பணம் வாங்கினால் அது பெருகும் என்று சொல்வதைக் கேட்டதில்லையா? அதுபோல ஒரு பெண்ணின் உள்ளங்கைகள் செல்வத்தை வழங்கும், ஆசீர்வாதத்தை கடத்தும் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீகக் கருவி. அவள் கைகளால் செய்யப்படும் சமையலில் தனி ருசி இருப்பதற்கும் இதுவே காரணம். அவள் தன் கைகளால் ஒரு பொருளைத் தொடும்போது அதற்குள் ஒரு நேர்மறை சக்தியைப் பாய்ச்சுகிறாள்.
அடுத்தது அவளது பாதங்கள். நாம் ஏன் குருவின் பாதங்களையும் பெற்றோரின் பாதங்களையும் தொட்டு வணங்குகிறோம்? காரணம், பாதங்கள் நம்மை பூமித்தாயுடன் இணைக்கின்றன. அதுபோல ஒரு பெண்ணின் பாதங்கள் லட்சுமி தேவியின் தாமரை பாதங்களுக்குச் சமம். அவள் அடியெடுத்து வைக்கும் இடத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். அவள் கால் பட்டதும் செழிப்பாக மாறியது என்று சொல்வார்கள். அவள் தன் பாதங்களால் பூமியைத் தொடும்போது பூமியின் ஸ்திரத்தன்மையும் வளத்தையும் தன் குடும்பத்திற்காக ஈர்க்கிறாள். அந்த வீட்டின் அஸ்திவாரத்தை அவளது பாதங்கள்தான் பலப்படுத்துகின்றன. சோமசுந்தரம் கண்களில் நீர் மல்க, சுவாமி, இந்த தெய்வீக உறுப்புகளை நான் எப்படி அணுக வேண்டும்? அந்த ரகசியத்தைச் செயல்படுத்தும் சரியான முறை என்ன? எனக்குக் கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டான். மகான் கூறினார், மகனே, இந்த செயலை வெறும் சடங்காகச் செய்யக்கூடாது. காமத்துடனோ அதிகாரத்துடனோ கடமைக்காகவோ செய்ய வேண்டிய செயல் அல்ல. முழுக்க முழுக்க பக்தி, மரியாதை மற்றும் நன்றியுணர்வுடன் செய்ய வேண்டிய ஒரு செயல். முதலில் காலையில் நீ வேலைக்கு கிளம்பும் போது உன் மனைவியின் முன் நின்று அவளுடைய இரண்டு கைகளையும் உன்னுடைய கைகளால் பற்றிக் கொண்டு அவள் கண்களைப் பார்த்து, உன்னால்தான் இந்த வீடு நிறைவாக இருக்கிறது, உன்னால்தான் நான் உழைக்கிறேன், நன்றி, உன் ஆசீர்வாதத்துடன் சென்று வருகிறேன் என்று மனதாரச் சொல். இது உன் முயற்சிகளில் இருக்கும் தடைகளை விலக்கும் ஒரு கவசமாக மாறும். இரண்டாவதாக, நீ சம்பாதித்து வரும் பணத்தை, அது 100 ரூபாயாக இருந்தாலும் சரி, லட்சம் ரூபாயாக இருந்தாலும் சரி, முதலில் உன் மனைவியின் கைகளில் கொடு. இது நம் உழைப்பால் கிடைத்த வெற்றி, இது நமக்கான லட்சுமியின் அருள் என்று சொல்லி அவளிடம் கொடு. அவள் கைகளால் அந்த பணத்தைத் தொடும்போது அதில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள், அதாவது பணம் கைமாறும்போது ஒட்டிக்கொள்ளும் பிறரின் ஏக்கங்கள், கவலைகள் போன்றவை நீங்கி அந்த பணம் சுத்தி அடைகிறது. பிறகு அவளிடமிருந்து ஆசீர்வாதத்துடன் அந்த பணத்தை திரும்பப் பெற்று வீட்டுச் செலவுகளுக்கு பயன்படுத்து. அப்படிச் செய்யும்போது அந்த பணம் பன்மடங்கு பெருகும், வீண் விரயம் ஆகாது. மூன்றாவதாக, உன் பிள்ளைகளுக்கும் இதைக் கற்றுக்கொடு. அவர்கள் பள்ளிக்குச் செல்லும் முன்போ அல்லது ஏதேனும் முக்கிய காரியங்களுக்குச் செல்லும் முன்போ உன் தாயின் பாதங்களைத் தொட்டு வணங்கி அவளது உள்ளங்கைகளால் தலையில் ஆசீர்வாதம் பெற்றுச் செல்லச் சொல். தாயின் மனப்பூர்வமான ஆசீர்வாதம் 1000 தெய்வங்களின் ஆசீர்வாதத்திற்குச் சமம். அது அவர்களை எல்லா தீங்குகளில் இருந்தும் காக்கும்.
நண்பர்களே, பகவான் ஸ்ரீஹரி இந்த கதையை முடித்துவிட்டு நாரதரிடம் சொன்னார், நாரதா, அந்த மகான் சொன்னபடியே சோமசுந்தரம் தன் இல்லம் திரும்பினான். அன்று முதல் அவன் தன் மனைவியை ஒரு சாதாரண பெண்ணாக பார்க்கவில்லை. அவளைத் தன் வீட்டு கிரகலட்சுமியாகவே பாவித்து அவளின் உள்ளங்கைகளையும் பாதங்களையும் தினமும் பக்தியுடன் போற்றத் தொடங்கினான். என்ன ஆச்சரியம்! சில நாட்களிலேயே அவன் வீட்டில் நல்ல மாற்றங்கள் நிகழத் தொடங்கின.
தேவையற்ற சண்டைகள் நின்றன. வீட்டில் அமைதி நிலவியது. பணத்தடைகள் மெல்ல மெல்ல விலகின. செல்வம் பெருகத் தொடங்கியது. அவன் தொடங்கிய சிறு வியாபாரம் பெரிய அளவில் வளர்ந்து அவன் அந்த நாட்டின் பெரும் செல்வந்தர்களில் ஒருவனாக ஆனான். குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவியது. பார்த்தீர்களா நாரதா? ஒரு பெண்ணை, உங்கள் வீட்டு மகாலட்சுமியை நீங்கள் எந்த அளவிற்கு மரியாதையுடனும் பக்தியுடனும் நன்றியுடனும் நடத்துகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். அவளின் உள்ளங்கைகள் செல்வத்தை கொடுக்கும் அட்சய பாத்திரங்கள். அவளின் பாதங்கள் செல்வத்தை ஈர்க்கும் காந்தங்கள். அவற்றை அவமதிப்பவன் என்றும் ஏழையாகவே இருப்பான். அவற்றை மதிப்பவன் கோடீஸ்வரன் ஆவது உறுதி. இதுவே நான் உனக்குச் சொல்ல விரும்பிய அந்த மாபெரும் ரகசியம் என்று பகவான் ஸ்ரீஹரி தன் உபதேசத்தை முடித்தார். நண்பர்களே, பகவான் ஸ்ரீஹரியே நாரதருக்குச் சொன்ன இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? இது வெறும் கதை அல்ல, நம் ஒவ்வொருவரின் வீட்டிலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை நெறி. உங்கள் வீட்டில் இருக்கும் பெண்களை, உங்கள் தாயை, மனைவியை, சகோதரியை இன்று முதல் ஒரு புதிய கண்ணோட்டத்துடன் பாருங்கள். அவர்களை மதித்து நடந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்விலும் நல்லதே நடக்கும். இந்த தெய்வீக ரகசியம் உங்கள் மனதை தொட்டிருந்தால் உங்கள் அனைவருக்கும் அன்னை மகாலட்சுமியின் அருள் கிடைக்க கருத்துப் பகுதியில் ஜெய் ஸ்ரீ லட்சுமி என்று எழுதுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.